இதில் இந்த வீட்டுக்கு போனாங்கல்ல, உண்மைக்குமே அவங்கெல்லாம் புண்ணியம் செஞ்சவங்க.
என்ன ஏய் அழகர் கேளியா?
எப்படின்னு கேளுங்களேன்.
ஏய் என்னையா வர வர பொம்பளை வேஷம் போட்டா மட்டும் வர்ற.
காசு வரி காசு நல்லா கொடுத்துட்டோம், நல்லா நடிகரத்தான் போட்டிருக்காங்க, நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், இவங்க நல்லா நடித்து எப்படி நம்ம ஊர் பேரை காப்பாற்றிடுவாங்கன்னு நம்ம மேலே நம்பிக்கையில் வீட்டுக்கு போயிட்டாங்க.
நம்பிக்கையில இவங்க பூரா
இவங்க வேலை இவங்க என்ன அதே பண்ணுறாங்கன்னு விடியந்துட்டு இருந்து பார்த்துட்டு தான் போகணும். எதையாவது ஒன்று குறைச்சாங்கன்னா போச்சுன்னு நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் உட்காந்துருக்காங்க.
நீ எதுக்கு மாறா போட்டது? ஆம்பளை தானே.
அடே இப்படி பொத்துனதை இப்படி பொத்திட்டேன்டா, அவ்வளோதான்டா.
அப்படி போடு.
தம்பி அழகர், தம்பி அழகர், டேய் உன் கூட நாடகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் மசிய சாண்டினாலும் வயிறியா சண்டைக்கு வர்றியா, அப்படி மசிய சான்றியேண்டு.
இதுலயே தெரிஞ்சு வச்சு நீ கிராஸ்.
உன் டைம் முடிஞ்சு வச்சு.
இனிமே அண்ணன் ஆட்டம் ஆரம்பம்டா.
அண்ணே இனிமேல் அண்ணே அண்ணே சொல்லுங்க.
தம்பி ஒரு விஷயம் சொல்கிற கேள். என்றைக்குமே ஆசைப்பட்டு பொருள் கிடைக்கலன்னா நம்ம முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது.
நம்ம மேலே ஆசைப்பட்டது வரதுக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பொறுத்தார் பூமி ஆழ்வார், மனதை மாற்றினார் மசையாப்பார்.
பூமி ஆழ்வார். கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நான் ஊருக்கு வந்து ஒருத்தர் அட்வைஸ் பண்ணுறோம்னா நம்ம சரியாக இருக்கணும்.
அதை சொல்லுங்கண்ணே.
நான் வந்ததுலேருந்து பொண்டாட்டியை பற்றி பேசினேன், அதை பற்றி பேசினேன், இதை பற்றி பேசினேன் இல்லை. ஏன்னா நானும் இந்த விஷயத்தில் ஒரு பாதிக்கப்பட்டிருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
எங்கள் அம்மா ஒரு பொண்ணு பார்த்துருந்துச்சு.
சரி.
இந்த பொண்ணை கெட்டுறாண்டுச்சு. மாட்டேனே மாட்டேன்னு அந்த அங்கே படிக்கிறப்ப அந்த பிள்ளைய பார்த்தேன், அந்த பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணுனேன்.
ஓஹோ, அடம் பிடிக்கிறீங்க. பண்ணிட்டீங்களா?
ஒரு வாரம் வரைக்கும் எங்கள் ஆத்தாலையும் எங்கள் அப்பனையும் நகலை விடலை என் பொண்டாட்டி.
ஓஹோ.
அத்தை உட்காருங்க, அத்தை எந்திரிக்காதையே, எச்சி தட்டை நான் தான் ஊற்றுவேன், நான் தான் உங்களுக்கு ரசம் ஊற்றுவேன், நான் தான் மோர் ஊற்றுவேன்னு பக்கத்துல குட்டி நாய் போட்ட மணிக்கு என் மாமியா பக்கத்துலேயே நிற்கும்.
ம். ஓ, அப்போ உங்க அம்மா உங்க அப்பாவும் கொடுத்து வச்சவங்க இப்படிப்பட்ட மருமக கிடைக்கிறதுக்கு.
அது ஒரு வாரந்தே முண்டை 10ன்னு ஆச்சு. ஒரு வசனத்தை சொன்னா, உங்கள் ஆத்தால சோத்தை தின்னா சொன்ன தொன்னு, இல்லைன்னா பொத்திக்கிட்டு போய் படுக்க சொல்லுண்டா.
என்ன சொன்னாங்க? ஒரு வாரம் கழிச்சு.
சரி 10 நாளே பருப்பு வந்து ஆரம்பிச்சுரா. விடிஞ்சு வாக்குறேன் ரெண்டும் எங்கள் ஆத்தாவும் என் பொண்டாட்டி குடுமையை பிடிச்சிட்டு வீதியில் உருளுதுங்க.
ஐயா,
என்னடா பிரச்சனை கேட்டால் அப்போத்தான் எங்கள் ஆத்தா சொல்லுது, உன் பொண்டாட்டி பேச்சு சரியில்லடா சொல்லி வச்சுக்கண்டுது. அப்போத்தே என் பொண்டாட்டி என்னடி ஆச்சுன்னு கேட்டால் அப்போத்தான் அவள் போய் எங்கள் அம்மாட்ட கேட்டிருக்கா. அன்னைக்கு ராத்திரி தான் என்கிட்ட கேட்டான், மாமா நாளைக்கு நமக்கு கல்யாண நாள் வருது, உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க செஞ்சு வைக்கிறேன்னு சொன்னான்.
சரி சரி.
நான் சும்மா இருக்காம பொண்டாட்டி இருக்கிறாருன்னு சொல்லிவிட்டு எனக்கு குழிப்பணியாரம்னா ரொம்ப பிடிக்க முடியும் விருப்பப்பட்டு திம்பேன்னு சொல்லிட்டேன்.
ஓ, குழி பணியாரம்.
குழிப்பணியாரம் கேட்டது தப்பாடா?
ஆமா.
உடைய காலம் எங்கள் ஆத்தாலும் என் பொண்டாட்டி உருள்றாங்க.
என்ன குழி பணியாரம் கேட்டது என்ன?
நான் குழிப்பணியாரம் கேட்டதுக்கு நீங்கள் ஏன்டா உருள்றீங்க கேட்டா அப்பத்தே எங்கள் பொண்டாட்டி கேட்டிருக்கா, அத்தை அத்தை உங்கள் மயன்ட்ட கேட்டு குழிப்பணியாரம் பிடிக்க மாட்டாரு, மாவெல்லாம் ஆட்டி ரெடியாக வச்சுட்டு எத்தனை அடிக்கு நான் குழி தோண்டன்னு கேட்டிருந்துருக்கா.
சரி. யாருக்கு?
குழிப்பணியாரம் வேணும்னு கேட்டல, இந்த லூசு மட்டும் குழியை தோண்டி உள்ள ஊத்துறன்னு கடப்பாரோட நின்று இருந்திருக்கா.
ஆமா. ஐயா.
ஒரு குழிப்பணியாரமே சுட தெரியாத நீ என்னடி மருமகன் ரெண்டு பேரும் வீதியில உடுமை பிடிச்சிட்டு உருண்டு.
ம்.
ஆனா ரொம்ப சிரமம் தம்பி.
அதை சொல்லுங்க.
வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு பொண்டாட்டிக்கு மத்தியிலையும் வாழ முடியாம ஆத்தாக்கு மத்தியிலையும் வாழ முடியாம இனி இந்த உசுரை வச்சுட்டு வாழக்கூடாதுன்னு வீட்டுக்குள்ள ஓடி போய் தூக்கு போட்டு செத்துடலாம்னு கவுத்தோட ஓடி போய் பேனில் கவுத்த மாட்டி தொங்கிட்டது.
ஆ. சரி. சாக போறீங்களா? என்னென்ன சொல்றீங்க? பொண்டாட்டி இப்படி தெரியாத விஷயத்த சொல்லி கொடுக்க வேண்டியதானே.
அடையங்க வாச்சது பிறந்ததுன்னா எல்லாம் அப்படித்தாண்டா இருக்குது.
ஆ.
கவுத்த பேனில் போட்டேன், இறுக்கி பார்த்தேன் வரல, கழுத்தை போட்டு இறுக்கி ஃபேனில் மாட்டி தொங்கிட்டேன் தம்பி.
சரி. ஆ. சரி. ஓ, தொங்கிட்டீங்களா?
தொங்குனா நாக்கெல்லாம் வெளியே தள்ளிருச்சு,
என்ன சொல்றீங்க?
அது தள்ளிருச்சு.
அப்ப செத்து போயிருப்பீங்களே, என்ன உயிரோட வந்துட்டீங்க?
இந்த மானங்கட்ட உசுறு மட்டும் போகலடா.
ஏனே?
1.5 மணி நேரம் தொங்கி நான் உசுறு போகலை.
அண்ணே 1.5 மணி நேரம் தூங்கி எப்படின்னே நாக்கெல்லாம் வெளியே வந்து எப்படின்னே சாகாம இருப்பீங்க?
ஏன்னா நான் தூக்கு போட்ட பேனு டேபிள் பேனுடா.
அட முண்டப்பல.
அரே பாம்பு ஓட்டுன சுருக்கு சுருக்குங்கிறா.
ஏன் இன்னும் உனக்கு சுறுசுறுப்பு இருக்குது. கடைசியில் சாவு எப்படி வரும் உருண்டுக்கிட்டே திரிஞ்சு தூக்கம் வந்துருச்சுன்னு விட்டுட்டேன் தம்பி. எங்கே ஒன்று ஆளும் ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை சமாளிக்கலாம், பிரச்சனையே நம்ம கூட கூட்டி தெரிஞ்சா விளங்குமா? ராமு மாமா உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன்.
ஆ
சரி இந்த குடும்பத்தையும் பொண்டாட்டி தான் நமக்கு இப்படி இருக்கேன்னு சொல்லிவிட்டு ரெண்டு பிள்ளை பெற்றிருக்கேன்.
ஆ
பிள்ளைனால என் சொல்ல பேசுறதுன்னா பிள்ளை அதை விட இருக்குது.
நீ இப்படி இருந்தேன்னா பிள்ளை அப்படித்தானே இருக்கும்.
வாச்சது வாழைப்பழம்னா வயிற்றுல பிறந்தது விருசம் பழமாக இருக்குது.
ஆ
எனக்கு உண்மைக்குமே ரெண்டு பிள்ளைங்க. என் மயனுக்கு 6 வயசு ஆகுது, என் மகளுக்கு 2.75 வயசு ஆகுது.
அப்போ ஊர் ஊருக்கு இன்னும் கல்யாணம் முடிக்கலன்னு தெரியல.
அது பொய் சத்தியப்படிக்க எனக்கு ரெண்டு பிள்ளை இருக்குது, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
ஆ
வீட்டில் போனால் என் பொண்டாட்டி ஒரு கூத்து ஒன்று பண்ணி வச்சுருந்தா. இந்த எல்லா பேருக்கும் தெரியும், கிராமத்தில் இந்த புழு கலர் தண்ணி ட்ரம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு 10 குடம் பிடிக்கிறது. என் பொண்டாட்டி இந்த ட்ரம்மு ஒன்று வீட்டில் வாங்கி வச்சுருக்கா. ஏன்னா எங்கள் ஊரில் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் தண்ணி வரும். தண்ணி பிடிச்சி வச்சா துணி துவைக்க ஆய்க்கிறோம்னு ட்ரம்மை ஒன்று புதுசாக வாங்கி வச்சுருக்கா.
ஒரு வாரத்துக்கு ஒருக்கா.
நான் வீட்டுக்கு போகிறேன் மாமா, இந்த நடு வீட்டுக்குள்ளே என் மயங்காரே ட்ரம்மை போட்டு உருட்டிக்கிருந்தியா. நான் சொன்னேன், அடே தம்பி, நடு வீட்டுக்குள்ளே ட்ரம்மை போட்டு உருட்டிக்கிருக்க, புது ட்ரம்மு. கோத்தாக்காரி பார்த்தானா உருட்டுற ஒன்றையும் அடிப்பா, வேடிக்கை பார்த்தா என்னையும் அடிப்பாடா. ட்ரம்மை போய் மூணில் சாத்தி வைடான்னு தான் சொன்னேன். என் மயன் திருப்பி எதிர்த்துக்கிட்டு என்னைய கேட்டான், ஏப்பா நீ சோத்தத்தான் திங்கிறியா, நீயும் நாடகத்துக்கு போயிடுற, அம்மாவும் கடைக்கு போறேன் தண்ணி குடிக்க போறேன்னு போயிடுது, பாப்பா சின்ன பிள்ளைப்பா, உங்க ரெண்டு பேர்த்தையும் காணாமேண்டு பாப்பா மூச்சை ஏங்கி ஏங்கி அழுதுச்சா.
ஏன்
நான் தாப்பா பாப்பா அழுகை நிப்பாட்டுறதுக்காண்டி பாப்பாக்கு ட்ரம்மை உருட்டி உருட்டி விளையாட்டு காட்டிக்கிருக்கேன்பா அப்படின்ட்டு அல்ல. எனக்கு ஒரு நிமிஷம் பூரிச்சு போச்சு.
கூட பிறந்த தங்கச்சி அழுகுதுன்னு சொல்லிப்புட்டு இந்த வயசுலயே அழுகி நிப்பாட்டணும்னு அந்த ட்ரம்மை உருட்டி தங்கச்சிக்காண்டி விளையாட்டு காட்டிருக்கடா தம்பி, நீ தாண்டா நான் பெத்த உண்மைக்கான தங்க மயன் அப்படின்னு சொல்லிப்புட்டு சந்தோஷத்துல மிதந்துக்கு இருந்தேன். மிதந்துட்டு என் புள்ளைகிட்ட கேட்டேன், ஏண்டா தம்பி, என்னப்பா பாப்பா அழுக நிப்பாட்ட நீ ட்ரம்மை உருட்டி விளையாட்டு காட்டினாலே சரித்தேன், பாப்பா அழுக சத்தத்தையே காணாம எங்கடா பாப்பா வன்ற, பாப்பா ட்ரம்முக்குள்ளதாப்பா கிடக்குன்றியா. அந்த புள்ளைய உள்ள ஓட்டு உருட்டிருந்திருக்கேன் 1.5 மணி நேரமா. ட்ரம்மை புரட்டி பார்க்குறேன், என் மகளுக்கு வாயில முறை அடிச்சு கிடக்கு. எவ்வளவு சிரமம். ஆனால் இங்கே இருப்ப என்னை பெற்ற ஆத்தாக்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோளை முன் வச்சுட்டு போகிறேன். இங்கே இருக்கிற ஆண்களுக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை முன் வச்சுட்டு போகிறேன். என்ன ஒரு விஷயம்னா, என்னை பெற்ற ஆத்தாக்கா கொஞ்சம் பேர் உட்காந்தாலும் நல்லா உட்காந்துருக்கீங்க. உங்கள் வீட்டில் கட்டுன புருஷன் தண்ணியை கிண்ணியை போட்டு வந்தால் தயவு செய்து வையாதீங்க, திட்டாதீங்க. குடிக்கிற ஒவ்வொரு புருஷனும் குழந்தைக்கு சமானம். நீங்களாம் தொட்டியில் போட்டுக்கிட்டு ஆட்டணும். தொட்டி கிழிஞ்சிரும்னு பயப்பட்டா ஊர் ஊருக்கு சிண்டெக்ஸ் தொட்டி கட்டியிருப்பாங்கல்ல, அதில் ஓட்டு முக்குங்க முண்டை சேர்த்து தொலையட்டும். அப்படிப்பட்ட புருஷன் நமக்கு தேவையா? ஆம்பளைகளுக்கு ஒரு முக்கியமான விஷயம், இந்த பெண்கள் ஏன் நம்மளை சண்டை விடுறாங்கன்னா, குடிக்கிற சரக்கு வாடை வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே சமயக்கட்டு வரைக்கும் போயிடுது.
குடிக்கிறவங்க சரக்கு. ஆமாம்.
அப்போ நீ என்ன பண்ணணும், வாடை வராத சரக்கை வாங்கி குடிக்க கற்றுக்கிறணும்.
1000 ரூபாய்க்கு ஒரு குவார்டர் வாங்கி குடித்தாலும் வீசத்தானடா செய்யுது.
யாரு சொன்னா வாடை வராத சரக்கெல்லாம் கடையில் இருக்கு, அதை நிறைய பேருக்கு சொல்ல தெரியல.
ஏன் நானும் எவ்வளோ குடிச்சு பார்க்குறேன், நானும் நல்ல சரக்கெல்லாம் வாங்கி குடிச்சு பார்க்குறேன், கண்டு விட்றாங்களே.
மாமா நான் சொல்றேன், அந்த சரக்கை குடிங்க, பிரச்சனையே இருக்காது. எவ்வளோ சரக்கை குடித்தாலும் வாடை வெளியே வராது.
ஆ
பொண்டாட்டி நாக்கோட நாக்கை வச்சு நக்கி பார்த்தாலும் வாடை வெளியே வராது.
ம்
நீங்க எப்படித்தான் குடிக்கிறீங்களோ?
தூக்கம் ஜம்முண்டு வர காதுகிட்ட அணுகுண்டே வடிச்சாலும் அசர கூட மாட்டேன். குடிக்கிற புண்ணிய வாங்கிறதா நான்
சாணாமனா குடிக்காட்டாலும் அந்த வாடை வருது.
அதனால வாட வராத சரக்கு என்ன சரக்குன்னா, குடிக்கிறவங்க இருந்தா விடிய கிழமை இதை வாங்கி குடிங்க, குடும்பத்தில் பிரச்சனை வராது.
அப்படியாச்சும் சொல்லு, காலையில் வாங்கிட்டு போகிறேன்.
என்ன சரக்கு தெரியுமா?
ஆ ஆ
ரெண்டு சரக்கு இருக்கு மாமா. ஒன்று குருண மருந்து, ஒன்று பால்டாயில்.
செருப்பு எடுக்க விளக்கமாக இருந்தா என்னடே.
குடிச்சிட்டு செத்துட்டா எதுக்கு நீ நாட்டை கெடுத்து, வீட்டை கெடுத்து, பொண்டாட்டியை கெடுத்து, எதுக்கு இந்த தொல்லை? பாவம் பாவம் இருக்கட்டும். எல்லா பேரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, கேமராமேன் மட்டும் சேரை விட்டு நகல மாட்டாப்புல. ஏன் கேமரா வாரம் போட்டு தள்ளி போயிடறாங்கடா? இல்லாட்டி எதுக்கோ உக்காந்துருக்கானே, ரொம்ப சந்தோஷம். இந்த இதுலேயும் உட்காந்து நாடகத்தை பார்க்குறேன்னா உனக்கு ஒரு கோடான கோடி நன்றி மாமா.
ம்
எல்லா பேரும் ஆசைப்படுறாங்கன்ட்டு நானும் ஒரு இது மேலே ஆசை வச்சேன்.
பொம்பளை மேலையா?
பொம்பளை மேலே ஆசை வைக்க மாட்டேங்க.
ம் அதானே நீ
பொம்பளை எப்படி அவன் பொம்பளை மேல
இன்னமும் அந்த பல்லவி விடுறான் இல்லையா?
விடுறியா இல்லை? தூங்கு தச்சி யான்னு கொட்டை விடுற தூங்கு. அந்த உன் பின்னாடி இருக்க ஆத்தால உசுப்புத்தா ரொம்ப நேரமாக ஒரு சாச்சே கிடக்குது, குறுக்கு பிடிச்சிக்கிற போது பிறண்டு படுக்க சொல்லு. அப்படி பிறண்டு படுத்துக்க ரொம்ப நேரம் எங்கிட்டே படுத்துருக்க, கழுத்து பிடிச்சிக்கிற பிறண்டு படுத்துக்கத்த கழுத்து சுளுக்கிக்கிற போது நல்ல முரட்டு நேத்துக்கடனா இருக்கும் போல. மேடைக்கு மேடை தூங்கி நேத்துக்கடை நிறைவேற்ற போறேன்டு என்ன படுத்துக்க. அடையா தம்பி, என் பொண்டாட்டி இப்படித்தான் ஒரு சேலை கட்ட அடம் பிடிச்சா.
பொண்டாட்டியா?
என் பொண்டாட்டிடா டேய், இந்த துணைச்சொலுக்கு வந்து நோனி வந்துடுறேன்.
சேலை என்ன, சேலை என்ன 100 ரூபாய்க்கு இருக்கு, எடுத்து கொடுக்கணும் நானே.
அட என் பொண்டாட்டி எடுத்தா 100 ரூபாய்க்கு கூட எடுத்திருப்பா.
ம்.
எழுத்த வீட்டுக்காரி 5000த்துக்கு எடுத்துருப்பா போல. அந்த லூசு முண்டை வந்து என் பொண்டாட்டிட்ட விரிச்சு விரிச்சு காட்டியிருந்திருக்கா சேலையத்தை.
எதை? சேலை அதானே.
என் பொண்டாட்டி ஒத்த கால ரெண்டா, நான் அவளை விட எதில் குலைச்ச, அவள் 5000த்துக்கு எடுத்தாலும் எனக்கு 6000 ரூபாய்க்கு எடுத்தா தான் என் கவர் ஒன்று அட்டமாக நிற்கும்ட்டா.
ம்.
சரி ஆசைப்பட்டு தொலைஞ்சிட்டாலன்னு கூட்டிக்கிட்டு 10,000 எடுத்துக்கிட்டு கிளம்புனேன்.
ஆமாம், எடுத்து கொடுக்கலன்னா பழைய இஞ்சி கூட கிடைக்காது.
வாடி கிடைக்காது. அந்த அளவுக்கு பப்புடுக்காரை கேவலமாக நடத்த மாட்டேன்டி. வாடி அவ என்னடி 6000, ஏ உனக்கு 10,000த்துக்கு புடவை எடுத்துறேன்டின்னு பொண்டாட்டியை கௌரவமாக வச்சுக்கிறேன்.
ஆ
ஜவுளி கடைக்கில் போய் புடவை கடைக்கில் விட்டால் என் பொண்டாட்டி அங்கே தாங்க என் உணர்ந்த என் பொண்டாட்டியை ராத்திரி பகலாக கண்ணு முழிச்சு ஆடின காசை புருஷங்கார வெட்டியாக விட்டுறக்கூடாதுன்னு என் பொண்டாட்டி எவ்வளோக்கு புடவை எடுத்தா தெரியுமா?
ஆ
அதை ஏற்று கொடுக்குற 5000த்துக்கு எடுத்தாளா? இவன் வெறும் 4000 ரூபாய்க்கு எடுத்தா. என்னடி போதுமுங்க எனக்கு இது போதும். என்னடி அவள் 5000த்துக்கு போகாம ராத்திரி முழுக்க கண்ணு முழிச்ச காசை வெட்டியாக போகக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னால நான் பூரிச்சு போயிட்டேன். பொண்டாட்டி காசை அப்படி மிச்சப்படுத்துறாளேன்னு நினச்சிக்கிருக்கல. சந்தோஷம் 10 நிமிஷம் நீடிக்கலை.
ஏன்
சேலைக்கு மேய்ச்சா ஜாக்கெட் எடுக்கணும்டா. சரி எடுத்துக்கண்டு. இப்பெல்லாம் பெரிய பெரிய கபடி ஜவுளி கடைக்குள்ளே சேலைக்கு ஒன்று செக்ஷனு, ஜாக்கெட்டுக்குன்னு ஒரு செக்ஷனு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கான்.
இருக்குல்ல.
அதுக்குள்ளே போய் சேலைக்கு மேய்ச்சா ஒரு ஜாக்கெட்டை எடுத்து வந்தால் ஜாக்கெட்டு துணி எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? மிஞ்சி போனால் ஒரு 300, கழுது 500 கூட வச்சுக்கோங்க. என் பொண்டாட்டி தூக்கிட்டு இருந்த ஜாக்கெட்டு துணி எவ்வளோ தெரியுங்களா? ஜாக்கெட்டு துணி மட்டும் 5000 ரூபா. என்னடான்னு கேட்டால் ரெண்டு கையிலையும் ஆரிய ஒர்க்கு, ஸ்டோனு ஒர்க்கு, புடுங்கின ஒர்க்குன்னு ரெண்டு பக்கத்து கல்லுகள்லாம் வச்சுருக்காங்க. இது 5000 ரூபாலாம். சரி பொண்டாட்டி ஆசைப்பட்டாலும் இந்த ஜாக்கெட்டை எடுத்துகிட்டு தைக்கிறதுக்கு டெய்லர்கிட்ட போனால் ஒரு டெய்லரு ஜாக்கெட்டுக்கு எவ்வளோ தான் காசு கேட்கலாம்? கேட்டா நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க?
500.
ஒரு 300 கொடுப்பீங்களா? அப்படித்தானே? எவ்வளோக்கா?
250 ரூபா தான்.
எவ்வளவு? 1200. பரவாயில்ல. என் பொண்டாட்டிக்கு தைக்க போன டெய்லர் எவ்வளோ கேட்டான் தெரியுமா? தையக்கூலி காசு மட்டும் 3000 ரூபாண்டியான்.
எதுக்குடான்னு கேட்டால் அப்போத்தான் சொல்றியா, உன் பொண்டாட்டி தான்ப்பா போன் அடிச்சு சொல்லிச்சு ஜாக்கெட்டில் சன்னல் வச்சு தைக்கவா, சும்மாவா சன்னல் வைப்பாங்க, கொத்தனாருக்கு 1000 ரூபா கொடுக்கணும்ப்பா, ஆசாரிக்கு 1000 ரூபாப்பா, தைக்கிற எனக்கு ஒரு 1000 ரூபாப்பா, 3 பேர் காசு 3000 ரூபான்னு முண்டை காசு வாங்கினேன். சரி போய் தொலைது, பொண்டாட்டி ஆசைப்பட்டாருன்னு அவனுக்கு ஒரு 3000 கொடுத்து போட்டு ஜாக்கெட்டை கொண்டுக்கிட்டு பொண்டாட்டிக்கிட்ட போனேன். வாடி ஜாக்கெட்டு துணியே இப்போ 8000 ரூபாய்க்கு வந்துருச்சு, எப்படி தச்சிருக்கான்னு தெரியல, போட்டுக்கிட்டு வாடினா அவளும் போட்டுக்கிட்டு பெரிய துண்டை வச்சு பொத்திக்கிட்டே வந்தா.
ஏன்
ஏண்டி 8000 போட்டு தச்ச ஜாக்கெட்டை வெளியே தெருவை காட்டினா தாண்டி இந்த ஜாக்கெட்டு எங்கே தச்ச எங்கே தச்சன்னு கேட்பாங்க, உனக்கு கௌரவமாக இருக்கும், ஏண்டி துணியை வச்சு பொத்திக்கிட்டு வாருன்னு கேட்டா அப்பத்தான் அவ சொல்கிறா, சர்ப்ரைஸ் இல்லை தம்பி, அந்த நாசம் பார்த்த டெய்லர் என்ன பண்ணிருக்கா, சன்னலை பின்னாடி வச்சு தைக்காம முண்டை முன்னாடி வச்சு தச்சிருந்துருக்காண்டா, அம்புட்டு பொழந்துக்கிட்டு இதை நீ போட்டா என்ன, அமுக்கிக்கிட்டு இருந்தா என்ன.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் அப்புறம்
அந்த டெய்லரை தானே வெறி கொண்டு தேடுறேன், கடையை அடைச்சு போட்டு போன வந்து ஒரு வாரமாக ஆளை காணாண்டா.
அந்த ஜாக்கெட்டை நான் பார்க்கணுமே.
எதுக்குப்பா நீ புதுசாக கல்யாணம் பண்ண போகிறப்ப சொல்லு, அந்த டெய்லர் நம்பர் தர்றேன், வச்சு ஓட்டிக்க நல்லா இருக்கு. ஆளும் மண்டையும் பாரு, எப்படிப்பட்ட வருத்தமான செய்தியை சொல்லிக்கிருக்கேன், எனக்கு டெய்லர் நம்பர் வேணுமா? அப்போ நான் போயிட்டு வர்றேன்.